வடியா சுற்றுங்க, பயப்படாமல். உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சு தண்ணி விடுங்க.
வட்டப்பம்.
இப்படி கலக்கிறீங்களே. உண்மைக்குமே சின்ன பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் விரும்பி சாப்பிடணும், அப்படி டேஸ்ட்டாகும். ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
வாய்
நான் பேசன். இன்றைய நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டாக நிற்கிறோமே, நம்ம எங்கள் வீட்டாக நிற்கிறோம்.
எங்களை தான் நிற்கிறோம்.
ஸோ இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், முட்டையை வச்சு வட்டிலப்பம் தான் அம்மா செய்ய போகிறோம். நம்மம்மா ஒரு மூன்று முட்டை எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
எங்கண்ட கோழி முட்டை மூன்று எடுத்து வச்சுருக்கோம், மூணு முட்டை. இதில் தான் நாங்கள் வட்டிலப்பம் செய்ய போகிறோம். இந்த அந்த வட்டிலப்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கோம் எல்லாத்துலேயும்.
ஓ
இது கொஞ்சம் ஈஸியாகவும் நல்ல ஒரு நல்ல ஈஸியான மெத்தட்லேயே செய்யலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் நாம எடுத்து வச்சிருக்கோம். அந்த என்னன்றதை அம்மா எடுத்து சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஆமாம்மா, தேவையான பொருட்களை சொல்லுங்க.
மூன்று முட்டை எங்களை ஓ மற்றது ஏலக்காய், இது பாதி தேங்காய்.
மூன்று முட்டை. எங்கண்ண கோழி முட்டை? நான் ஒரு முட்டை. ம் ஏலக்காய் குத்தி வச்சுக்கிங்க. பாதி கையில் தேங்க. முதல் பாலோ ரெண்டாம் பாலோ?
ஓ மற்ற முதல் முதல் பாலாக புழிஞ்சு வச்சு கிடக்கு. மற்ற ஆ ஆ இது விடக்கூடாது.
ஆ, ரெண்டாம் பால் விடக்கூடாது. ஆ
மற்ற சர்க்கரை நூறு ரூபாய்.
ம் நூறு கிராம்.
ஓ நாங்கள் இந்த முட்டையை நீங்கள் அடித்து விட்டு எப்படி கரைப்போமா?
எப்படி செய்கிறேன்ற பாப்பு. இப்போ கரைக்க போகிறீங்களோ?
ஆ
ஆ விடுங்க, கரைச்சி விட்டாட்டிய கோதல் அம்பளப்பு மூன்று முட்டையும் அடிச்சுடுவோம்.
ஆ
என்ன கொத்துறீங்கள் விறகு கொத்துற மாதிரி? ஆமாம்,
சரி, முட்டையண்டு வாட்டியா
எங்கண்ண கோழி முட்டை ஒன்றோடய அப்படி மஞ்சள் கலரில் இருக்கு என்ன? ஆமாம், கடையில் வேண்ட முட்டை வந்து ஒரு வெள்ளையாக இருக்குமே உள்ளுக்குள்ளே.
அது வெள்ளையாக இருக்கு.
ம் ம்
சரி, இனி என்னத்துக்காண்டி இந்த ஏலக்காய் போடுறோம்னா?
சரியா, அந்த முட்டையை நீங்கள் அடிக்க போகிறீங்க, அப்படி மிஸ் பண்ண போகிறீங்க எல்லாத்தையும் சேர்த்து.
ஓ ஆ
வடி வேழுங்க, வடியா சுற்றுங்க, பயப்படாமல். ம் சரி ஆமாம்மா,
ம்
சரி ஆமாம்மா. முட்டையை வடியாக மிஸ் பண்ணி எடுத்துட்டீங்களா என்ன?
ஓ இதுக்கு என்ன கொடுப்போம்மா?
இதை என்ன செய்ய போகிறீங்க? என்னத்துக்கு அனுப்பிட்டு விடுறீங்க?
பாகம் செய்கிறோம்.
பேர நான் காட்டுறேன்னு.
ம்
சரி, இதை நாங்கள் வடிவாக கழுவி எடுத்துட்டு அடுத்து என்ன செய்யறன்ற பார்ப்போம்மா.
ஆ
இந்த இந்த கிண்ணத்தை வடிவாக கழுவி எடுக்கணுமே நம்மம்மா.
ம்
கழுவி எடுத்துகிட்டு காட்டுறோம்மா. சரியா, கழுவி எடுத்துட்டீங்களா என்ன?
ஓ இந்த பாலை போட்டுறாங்க இருக்க
இப்போ என்ன செய்ய போகிறீங்க? ம் அடுத்தது
விட்டு இந்த சர்க்கரையை இருக்க போட போகிறோம்.
சர்க்கரையை போட போகிறீங்க.
ஆ
அப்போ சொன்னீங்க தனியாக காய்ச்சி எடுக்கணுமெண்டு.
காய்ச்சவே இல்லை,
அப்போ
இது கரைக்கணும் நீ சர்க்கரை.
யாரோ சொல்லி சொல்லி தெரியும் நம்ம அம்மா பக்கத்தில் இருந்தேனே அம்மா என்ன?
தெரியா தெரியாட்டி சொல்லித்தானே வேணும்.
ஆ
ம் என்ன புளியா சேர்க்கிறது சர்க்கரை. ம்
சரி, நாங்கள் இது வடிவா க கரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறோம் என்ன?
ம்
சரி ஆமாம்மா, இதை நீங்கள் வடிவா மிஸ் பண்ணி எடுத்துட்டீங்களே என்ன?
ம்
இப்போ நான் நான் அடித்து வச்ச முட்டையும் சேர்ப்பேன் அதுக்குள்ளே.
இருக்க கொடுப்போம்.
ஓ விடுங்க.
ம் ஏலக்காயும் போட போகிறோம்.
ம் அடுத்தது ஏலக்காய் போட போகிறீங்க. ஆமாம், என்னதுக்காண்டி ஆமாம் ஏலக்காய் வர்றது?
ஏலக்காண்டா முட்டை விட்டதில்லை, கொஞ்சம் ஒரு மொச்சை தட்டுமில்லோ, அதுக்காண்டி தான் ஏலக்காய் போடுறது.
ஓ ஓ ஏலக்காயும் போடுறது என்ன? ஆமாம், அந்த முட்டை வந்து அஞ்சு முட்டையில செய்கிறது. கொஞ்சம் உண்டனாவா
நாங்கள் மூன்று முட்டை கடவாக செய்கிறோம்.
வீட்டை கோழி மூணு முட்டை இருந்தபடியாக மூணு முட்டையில செய்கிறோம் அப்படி கணக்கா.
ஆ
ஆ வாசத்தை பார்க்கவே என்ன செய்யுது? ஆமாம், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கு அம்மா நான் நினைக்கிறேன் நான். என்ன ஆமாம்மா
ம் எனக்கு வடிச்சு இது எடுப்போமே.
வடிக்க போகிறீங்க வடியால்?
என்ன
ஆ அந்த கண்ணிக்கா நான் வச்சு வடிக்க போகிறீங்க.
ஆ
நாங்கள் வடி. ம் இதில் வைங்க.
தான் வடிக்க போகிறோன்னே.
ம் வடிவா வடியுங்கோ. பொங்கி வேற ஃபுல்லாக வந்துடுமே நம்மம்மா.
ம்
இப்போ வடியில் கூட அந்த ஏலக்காய் தும்போல் எல்லாமே இருக்குண்டு அதுக்கு நம்ம வடிச்சு வச்சு சர்க்கரையை பாருங்க வந்து.
அது எனக்கு கூடாது.
ஓ ஓ அந்த கரையில் வடி வேணே. சரி, இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இதை தூக்கி அடுப்பில் வைப்போம்.
ஆ அடுப்பில் அடுப்பு மூ அடுப்பு மூட்டையில் இன்னும்.
ஓ முட்டை போடுறேன்.
சரி, அடுப்பு மூட்டி போட்டு நாங்கள் வைக்க காட்டுறோமே.
ஓ
சரியாம்மா?
ம்
அடுப்பு மூட்டிட்டீங்க, இப்போ நாங்கள் தூக்கி வைப்போமே அதை.
ஓ இந்த பார்.
ம் உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சு தண்ணியும் வச்சுக்கிட கொள்ள
ஓ பின்ன தண்ணி இல்லாமல் கொதிக்கிறேன் நான்.
தண்ணி நிற்கிது என்ன?
ஓ மூடி விடுவான்.
இப்போ யாருங்க எப்படி இருக்குண்டு மூட போகிறீங்களோ?
ஓ கோப்பியால் மூடி விடுவோம்.
கோப்பியா மே மேல் இது மூட தேவையில்லையோ?
ம்
இதை மூடிட்டு அதாலையும் மூடணும், முட்டல் சட்டியாலையும்.
ம்
கவனம் சுடா போகுது. எங்கே அது உள்ளவே தான் எடுக்கணுமோ? மூடுவோம். எங்கே சட்டி இட்லி சட்டி?
உங்க நீங்கள் வாங்குற வாங்க.
ஆ சரி, இது இது அவிஞ்சு வேற காட்டுறமே ஆமாம்மா.
ம்
சரி ஆமாம், அவிஞ்சிருக்குமோக்கா பார்ப்போமேண்ணே.
ஓ அதான்
ஏன் இது வச்சுக்கிட மேலே? ஆ பாப்போம் திறாந்தா
பாருங்க எழும்பி எழுந்து
இங்கே வேற என்னம்மா பொங்கி பொங்கி வந்திருக்கேன் இங்கே.
இதுக்கால யார் தூக்குறா?
ஆமாம், தயிர் அந்த இதாக இருக்கும் பொங்கி பொங்கி.
கைண்ட கைண்டரை கொண்டு தூக்கி போமண்ண.
ஆ வாங்க காயந்தண்ணா வாங்க.
வாங்க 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 கைண்டண்ணா வாங்க தூக்கிட்டாங்க.
ஆ தூக்கிதான் அம்மா தூக்க மாட்டேன். வாங்க வாங்க. சரி காயந்தண்ணா ரக்குங்கோ பாப்போம். என்ன சிரிக்கிறீங்க?
ஆரம்பிச்சிடும் ஆரம்பிச்சிடா போகுது.
தூக்குங்க தூங்குங்க பாப்போம் பாப்போமா பாப்போமா சிங்கத்தை பாப்போமா. தூக்கும் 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 தூக்குங்க. Right right right. அம்மா அது தூக்கி வச்சுட்டா அம்மா.
ம் வட்டப்பம்.
கவுட்டு விடுங்க என்ன இப்படி கவுக்குறீங்களே? ஐயோ உடைஞ்சிட்டுது.
காட்டுக்கு
அம்மா மஞ்சு வேறு வட்டப்பத்தை பாருங்க எப்படி வந்திருக்காண்டு.
ஆ தட்டாம் நல்லா இருக்குண்ணா அம்மா.
என்ன அண்ணா அண்ணா நீங்கள் பக்கம் தொக்காண்டு போட்ட வழியை தானே இப்படி வந்து, இல்லாட்டி அந்த கோப்பை டிசைனில் வந்திருக்கும். ஏன்னா அப்பம்மா
என்ன சொல்கிற அம்மா இதுக்கு?
சரி, இதை நாங்கள் என்ன சொல்கிறோம், என்னம்மா நாங்கள் டேஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும்.
இதை நான் அப்படி சாப்பிட கொண்டு போட்டு அப்படியே.
இஞ்சி வாங்க கோப்பையில் என்ன மாதிரி இருக்கணும், இவர் தொக்கண்டு போட்ட வழி தான் அப்படி பிழைச்சிட்டுது. ஆனால் உள்ளாருக்கு நான் நல்லா இருந்திருக்கும். நான் காய்ந்தண்ணா உண்மை நல்லா இருந்திருக்கும்.
ம்
இங்கே வாங்க ஒப்படி இருக்கணும். அந்த சக்கரை பானியில் என்ன மாதிரி வெளியே வந்து இன்னும் நீட்டாக இருக்கணும். ஆமாம்மா அந்த இதுண்ட மனமே இல்லை. என்ன மாமா முட்டைண்டு
முட்டைன்ற மனம் இல்லை, ஏலக்காய் மனம் இல்லை, மனம்.
ம் ஓ வாசமாக இருக்கும்.
ஓ இலக்க இந்த வாசம் மட்டும்தான் அப்படி இருக்குது. சரி காய் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோமே.
டேஸ்ட் பண்ண மாட்டேங்க.
காய் எதிர்பார்க்க மாமா கூப்பிடுற பக்கத்துல இருந்தபடியால் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா. சரி ஆமாம்மா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். என்னங்க
ம்
ம்
இங்கே பாருங்க அம்மா செஞ்சு வந்திருக்கு. ஆனால் என்ன முதலாவது பிரச்சனை என்னன்னு சொன்னால் இது ரக்கி போட்டு ஆற வச்சுட்டு தான் நாங்கள் கவிழ்க்கணும்.
கொஞ்சம் புழைச்சிட்டு போல இருக்குண்ணே.
கவிட்டா தான் நல்ல டேஸ்ட்டாகும், நல்ல என்னன்னு சொல்கிறோம், நல்ல பஞ்சு மாதிரி உருகி வந்திருக்கும்.
நல்லா சுத்தமாக இருக்கும்.
ஆனால் காய்ந்த அப்படி எடுத்து நான் கவுக்க சொல்லிட்டு தானும் கவிட்டு விட்டுட்டுறாரு, அதனால பிழைச்சிட்டு.
இவரா சொன்னா காக்க சொல்லி.
ஆனால் நல்லா இருக்க நினைக்கிறேன். நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே.
அது நல்லா தானே இருக்கும். அது வேண்டாம தானே தான்.
ம் அம்மா கொடுங்க அவ்வளோது நல்லா இருக்கும்.
ஆ நான் தான்
இங்கே பாருங்க ஒரு துண்டு எடுத்து அப்படி
ம்
இருக்க போட்டுட்டு சாப்பிடும்.
இதில் வச்சு போட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட வேணும்.
நீங்கள் சாப்பிடாங்க.
ஓ ம்
நான் சாப்பிட்டு சரியில்லைன்னா சொல்கிறேன்.
முட்டை தான் வேணும். முட்டையும் சர்க்கரையும் பாலும்.
ஆ
நல்லா இருக்கும்.
ஆ
இந்த சாப்பிட மாட்டேன் நான். அந்த ரெண்டு வீடியோல நின்று சாப்பிட்டேன் மடிவா.
இன்றைக்கு புட்டோட சாப்பிடலாம் போல. என்ன இது
ம் இது புட்டோட சாப்பிடுவோம்.
முட்டை தான் முட்டையோட சாப்பிடும்.
முட்டைன்ற வாசமே இல்லை.
ஆ அது ஏலக்காய் போட்டதும் நல்ல வாசமாக இருக்கும்.
ஆ எப்படி இருக்கு?
நான் பெரிய அதுண்ட ரவுண்டுக்கு வேறு சேப்புக்கு வேறு வேண்டாம். நான் பிள்ளைச்சிட்டேன்.
சேப்பு வேற இல்லை. நீங்கள் அப்படி தோக்கணும் போட்டுட்டீங்க.
அதை நீங்கள் அவசரமாக கொட்டி விட்டுருக்கல, அதான் நல்ல மாதிரி வடிவாக வரும் கத்திக்கலை.
நல்லா இருக்கு. என்னமோ சாப்பிடு.
சாப்பிடுவோம்.
ஆ பார்க்கவே ஆசையாக தான் எனக்கு. கரண்டின்னு வச்சுக்கலாம். ஆமாம் கத்தியை வச்சுக்கிறாரு.
துதல் மாதிரி கிடக்குண்ணே, மஸ்கெட் துதல் மாதிரி
ம் ம் உண்மைக்குமே ஒரு லெவலில் இருக்கு. ஆ
நல்லா தான் இருக்கு பார்க்க.
உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா
இது செய்து வேறுங்க.
செஞ்சு பாருங்க. உண்மைக்குமே சின்ன பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் விரும்பி சாப்பிடணும். அப்படி டேஸ்ட்டாகும்.
ம்
இந்த முட்டையின் வாசனை சில பிள்ளைகளுக்கு ம்
நல்லா ஆற வச்சுட்டு தான் அது கவுக்க வேணும்.
ஆற வச்சு தான்
கவுட்டால் அப்படியே இந்த கேக்கு மாதிரி இருக்கும்,
சரி அந்த புள்ளைய ஒன்று நாங்கள் செய்துட்டோம்.
என்னன்னு சொல்கிறேன், அந்த ஒவ்வொரு டிசைனில் கவட்டு கவட்டு அந்த
வெட்டி சாப்பிடலாம்.
ம்
விட்டு வைக்க பார்க்குறாக்க ஒரு ஆசையாக இருக்கும்னு சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிட பார்ப்பேன்.
ஓ.
சில பேருக்கு அந்த முட்டை எல்லாம் பிடிக்காது பச்சையாக சாப்பிட்றது. இப்படி செஞ்சு வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், நல்லா வடிவாகவும் சாப்பிடுவீங்க. உண்மை உண்மைக்குமே எல்லாருக்குமே சாப்பிட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும், உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன் பெறும்.
உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். பாய் அடுங்க.
பாய்.
பாய்.